யோபு அதிகாரம் 37. இதைக் கண்டு நடுங்குகின்றது என் இதயம், தன் இடம் பெயர்ந்து அது துடிக்கின்றது. அவரது குரலின் இடியோசையையும் அவர் வாயினின்று வரும் முழக்கத்தையும் கவனமுடன் கேளுங்கள். விசும்பின் கீழ் மின்னலை மிளிர செய்கின்றார். மண்ணகத்தின் எல்லை வரை செல்ல வைக்கின்றார். அதனை அடுத்து அதிரும் அவர் குரல். பேரொலியில் அவர் முழங்கிடுவாரே. மின்னலை நிறுத்தார் அவர் தம் குரல் ஒலிக்கையிலே. கடவுள் வியத்தகு முறையில் தம் குரலால் முழங்குகின்றார். நம் அறிவுக்கு எட்டாத பெரியனவற்றை செய்கின்றார். ஏனெனில் உறைபனியை மண்மிசை விழு என்பார். மாரியையும் பெருமழையையும் உரத்து பெய்க என்பார். எல்லா மனிதரும் அவரது கைத்திறனை அறிய எல்லா மாந்தரின் கையையும் கட்டி போடுவார். பின்னர் விலங்கு தன் பொந்தினுள் நுழையும். தம் குகைக்குள் அது தங்கும். அவர் தம் கிடங்கிலிருந்து சுழல் காற்றும் வாடை காற்றிலிருந்து குளிரும் கிளம்பும். கடவுளின் மூச்சால் பனிக்கட்டி உறையும். பரந்த நீர்நிலை உறைந்து போகும். அவர் முகிலில் நீர்த்துளிகளை திணிப்பார். கொண்டல் அவர் ஒளியை தெறிக்கும். மேகம் அவரது ஆணைப்படியே சுழன்று ஆடும். அவர் ஆணையிடுவதையெல்லாம் மண்மிசை செய்யும். கண்டிக்கவோ கருணை காட்டவோ இவற்றை உலகில் அவர் நிகழ செய்கின்றார். யோபே, செவிகொடும். இறைவனின் வியத்தகு செயல்களை நின்று நிதானித்து கவனியும். கடவுள் எவ்வாறு அவற்றை ஒழுங்குபடுத்துகின்றார் என்றோ, அவர் தம் முகில்கள் எப்படி மின்னலை தெறிக்கின்றன என்றோ அறிவீரா? முகில்கள் எவ்வாறு மிதக்கின்றன என உமக்கு தெரியுமா? அவை நிறை அறிவுள்ளவரின் வியத்தகு செயல்கள் அல்லவா? தென் திசை காற்றினால் நிலம் இறுக்கப்படுகையில் உம் உடையின் வெப்பத்தால் நீவிர் புழுங்குகின்றீர். வார்ப்பட கண்ணாடியை ஒத்த திண்ணிய விசும்பை அவரோடு உம்மால் விரிக்கக்கூடுமோ? நாம் அவருக்கு என்ன சொல்லக்கூடும் என்று கற்பியும். இருளின் முகத்தே வகை தெரியாது உழல்கிறோம். நான் பேசுவேன் என்று எவர் அவரிடம் சொல்வார்? அவ்வாறு பேசி எவர் அழிய ஆசிப்பார்? காற்று வீசி கார்முகிலை கலைத்த பின் வானில் கதிரவன் ஒளிரும்போது மனிதர் அதனை பார்க்க ஒண்ணாதே. பொன்னொளி வட திசையிலிருந்து வரும். அஞ்சுதற்குரிய மாட்சி கடவுளிடம் விளங்கும். எல்லாம் வல்லவரை நாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆற்றலிலும் நீதியிலும் உயர்ந்தவர் அவரே. நிறைவான நீதியை மீறுபவர் அல்ல. ஆதலால் மாந்தர் அவருக்கு அஞ்சுவர். எல்லாம் தெரியும் என்போரை அவர் திரும்பியும் பாரார்.